ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், அ, தாவேகாவினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வந்து இன்னைக்கு நடந்துச்சு. ஸோ ஸ்டாம்பீடுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் இன்னைக்கு தான் பொது வெளிக்கு வந்து அவரும் பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அதற்கு முன்னதாக ஆதவ் அர்ஜுனாவும் ரொம்ப இதெல்லாம் வந்து மனசுக்குள்ள வன்மத்தா வச்சிருந்தாரோ அப்படியே இது பேசிட்டாரு போல. இந்த மீட்டிங்ல ஃபுல்லா எந்தெந்த கான்ஸ்பிரன்சி தியரிஸ் எல்லாம் சொல்லப்பட்டதோ அதுக்கு கொஞ்சம் கூட சளைக்காம அப்படியே ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்பீச் அமைஞ்சிருந்துச்சு. திரு விஜய் அவர்களும் காட்டமான விமர்சனத்தை திமுக மீதும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மீதும் முன் வச்சிருக்கிறாரு. ஸோ ஒட்டுமொத்த இந்த பொதுக்குழுவை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அந்த இந்த பொதுக்குழுல வந்து பல விஷயங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி, தெளிவு கிடைச்சிருக்கு. அதாவது வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து தவெக வந்து கொஞ்சம் பலவீனமா இருக்கு, அது அரசியல், அதோட அரசியல் ஆக்டிவிட்டிஸ்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடுது, இல்ல அது வந்து முன்னுமிருந்த வேகம் அதுக்கு இருக்காது அப்படின்றதெல்லாம் இல்லாம தாங்கள் வந்து அந்த துயர சம்பவத்திலிருந்து மீண்டு எழுந்துட்டோன்ற காமிக்கிற மாதிரி தான் இந்த இந்த விஷயங்கள் இருக்கிறத நான் பாக்குறேன். அது எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியா பார்க்கும்பொழுது அவங்க வந்து தெளிவா வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது வந்து மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்ற ஒரு விஷயத்த பலவிதமான தீர்மானங்கள் இருக்கு, பன்னெண்டு தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. அது எதிர்பார்த்தபடி இந்த கரூர் ச துயர சம்பவம், கோவை அந்த மாணவி பலாத்காரம், அது கற்பழிப்பு போன்ற விஷயங்கள்லாம் கண்டிக்கிற விஷயங்கள், மீனவர் பத்தின விஷயங்கள் எல்லாமே அதுல இருக்கிறது, எஸ்ஐ எஸ்ஐஆர் பத்தின விஷயங்கள் எல்லாமே தீர்மானங்களா வந்திருக்கு. எஸ்ஐஆர் விஷயத்துல எஸ்ஐஆர் உடனடியாக நிறுத்துங்கன்றார் அவர் ஆக்சுவலா. அது அதுவும் திமுகவோட ஸ்டாண்டை ஒட்டினாமா தான் இருக்கு, அதிமுக ஸ்டாண்டுக்கு எதிராக தான் இருக்கு, பாஜக அதிமுக ஸ்டாண்டுக்கு எதிராக தான் இருக்கு ஆக்சுவலா. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அரசியல் ரீதியாக அதை பார்க்கும்போது அந்த கடைசி தீர்மானம் என்ன சொல்லுதுன்னா, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தலைமையில் தான் இருபத்தாறுல கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க. ஸோ அரசியல் ரீதியான மெசேஜ் அதுதான் இன்னைக்கு தவெக கொடுக்குற மெசேஜ் என்னன்னா, ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அதிமுக என்ன பண்ணாங்க, தொடர்ந்து வந்து வலைவீசி வந்தாங்க தவெகவுக்கு. எப்படியாவது தவெகவை தாங்கள் கூட்டணியில் இழுக்கணும்ட்டு தவெக கூடிய பார்த்துட்டு உணர்ச்சி வசப்பட்டு கூட்டியா கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு எடப்பாடி சொன்னார். அப்புறம் ராஜேந்திர பாலாஜி, செந்தூர் உதயகுமார் எல்லாருமே வாங்க, எங்க கூட வாங்க, நாங்க பயிற்சி கொடுக்குறோம், நாங்க தான் வாத்தியாரு, நாங்க அனுபவமிக்கவர்கள், இந்த திமுக அவங்களை அழிச்சிரும் இல்லாட்டி அப்படி இப்படின்னு பல விதங்கள்ல பயமூர்த்தி அவரை இழுக்க பார்த்தாங்க. பயமூர்த்தின்றதை விட நீங்க வந்துடணுன்ற மாதிரி இவங்களுடைய விரக்தி, அதிமுகவுடைய விரக்தி தான் அதில் தெரிஞ்சுது ஆக்சுவலா. ஆனா அந்த அந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரே இதுல பதில் சொல்லிட்டார். நம்ம பல இடங்கள்ல நம்ம பேசும்போது சொன்னோம், அவர் வந்து விஜயை பொறுத்த மட்டும் அவர் முதல் எடுத்த உடனே தன்னுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்புவாரு. அதையும் மீறி வந்து ஒரு கூட்டணின்னு போனாருன்னா அது வந்து அதிமுகவோட கடைசி கட்டத்துல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு கூட நான் பேசியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு அவர் ரொம்ப ரொம்ப கிளியரா தெளிவுபடுத்திட்டாரு. நான் அவர் தான் முதல்வர் வேட்பாளர், அவர் தான் முதல்வர் வேட்பாளர், அவர் தலைமையில் தான் கூட்டணி அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்துல வந்து அதிமுகவுக்கு கதவை மூடிட்டாருன்னு அர்த்தம். ஆக்சுவலா அதிமுகவுக்கு கதவை மூடிட்டார். பாஜக பத்தி கேள்வியே எழல. பாஜகவுக்கும் தவெகவுக்கும் கொள்கை எதிரின்ற அளவுல வந்து அது அதோட கூட்டணின்ற பேச்சே கிடையாது. அதிமுகவோடய ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னா பாஜகன்றது அந்த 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 ஃப்ரேம்லயே இல்லை அவங்க ஆக்சுவலா. அதனால பாஜகவோட எந்த விதத்திலையும் ஒரு கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட கிடையாது. அந்த இந்த சூழல்ல தான் பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாரு வந்து எங்க முதல் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லும்போது அதிமுகவோட கூட்டணியை ரிஜெக்ட் பண்றாரு. ஏன்னா அதிமுக சேர்ந்தா அது எடப்பாடி முதல்வர்னு வரும், அதை ரிஜெக்ட் பண்றாரு. எங்கள் தலைமையில் கூட்டணின்ற போது தனியாவே போட்டி போடுவோம்னு சொல்றாரு, அதுலயும் அதிமுக கூட்டணியை ரிஜெக்ட் பண்றாரு. ஸோ இப்படியெல்லாம் போகும்போது கடைசியா அவர் பேசும்போது ஒன்று சொல்றாரு, இருபத்தாறுல வந்து திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லிட்டு போட்டி யாருக்கு, எங்களுக்கும் நமக்கும் திமுகவுக்கும் அப்படின்னு மறுபடியும் ரிப்பீட் பண்றாரு. அப்ப நமக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்ற போது அதிமுக அவர் கண்டுக்கவே இல்லை. அதிமுக வந்து ஒரு பார்ட்டியாவே கண்டுக்கல. அவரு தமிழ்நாட்டுல ஒரு பைபோலார் பாலிடிக்ஸ்ல திமுக அதிமுக இருக்கிற இடத்துல இந்த அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்கிற மாதிரியே கண்டுக்கல. நாங்க தான் திமுகவுக்கு நேர் எதிர்ன்ற மாதிரி இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் தெளிவான ஒரு லைன் எடுத்திருக்காரு. இந்த இந்த பொதுக்குழுல அவர் தெளிவான லைன் எடுத்திருக்காருன்னு என்னோட கருத்து. அதாவது தன் தலைமையில் ஒரு கூட்டணி, தான் தான் முதல்வர் வேட்பாளர், தன்னை நாடி வர கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு, இதெல்லாம் அவர் சொல்றார். அதனால வந்து அதிமுக கூட்டணிக்கு தற்காலிகமாக தற்காலிகமான இப்ப இன்னைக்கு இருக்கிற நிலைமையில அதுக்கு வந்து கதவை சாத்திட்டாருன்றதான் உண்மை. இந்த கதவை சாத்தினதுனால ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் தான். ஏன்னா அவர்கள் அந்த அளவுக்கு வந்து உசுப்பேத்தி உசுப்பேத்தி வச்சிருந்தாங்க அதிமுக தலைவர்கள். எப்படியும் தவெக வந்துரும், தவெக வந்துரும், நமக்கு வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம்னாங்க. கீழே இருக்க அதிமுக தொண்டனும் நிர்வாகியும் தவெக வந்துரும், விஜய் வந்துருவார் வந்துருவார் வந்துருவார்னு கீழே அதிமுக தொண்டர்களை விட்டுலாம் கொடியாட்ட சொன்னாங்க. தவெக கொடிய எப்படியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க.
ஆர் பி உதயகுமார் அவர்கள் ரொம்ப கெஞ்சி கேட்டாரு.
கடைசியில அவரு கதை ஆமா கெஞ்சி இறங்கி காலை தொட்டு கும்பிடாத குறையா கேட்டாரு. இப்போ தவெக இப்போ தாவேக்கால இருந்து இந்த மாதிரியான ஒரு பதில், விஜயிலிருந்து விஜய் கிட்ட இருந்து இந்த மாதிரியான பதில் வந்தோடனே இப்போ அதிமுக தொண்டர்கள் மன ரீதியாக தேர்தலை சந்திக்கும் வலிமையை இழந்து விடுவார்கள். ஏன்னா வலிமையை இழந்து விடுவார்கள் அவங்க மன ரீதியாக psychologically they will lose their potentiality, ஸ்ட்ரென்த்தை இழந்துருவாங்க. ஏன்னா நீங்க என்ன அவங்கள உசுப்பேத்தி வச்சீங்க, எப்படியும் தவெக வந்துடும், தவெக வந்தா திமுக காலி அப்படின்ற மாதிரி தான் வச்சிருந்தீங்க. இப்போ தவெக வரல அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அந்த தொண்டர்கள் ஒரு வலிமையான கூட்டணி எதிர்பார்த்திருந்த தொண்டர்கள் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. ஏமாற்றம் அடைஞ்சவங்க பலவீனமாவாங்க. பலவீனமானவங்க வேலை செய்ய மாட்டாங்க. வேலை செய்யறதா கட்சி வந்து தேர்தலில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே பாஜகவோட அணி இருக்கிறதே வந்து அதுக்கு டிஸ்அட்வான்டேஜ். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிர்ப்பு ஓட்டுகள் நிறைய இருக்கு. இந்த சூழல்ல தவெக தலைமையில தனி கூட்டணி, விஜய் தலைமையில தனி கூட்டணினா அது திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை அதிமுக போறதை அது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது தவிர சீமானுக்கு போற ஓட்டுகளை எதிர்க்கிறது எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரசிகர்கள் ஓட்டை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பாஜக வந்து ரொம்ப இன்னும் தீவிரமா எதிர்த்தாருன்னா திமுகவுக்கு போற பாஜக ஓட்டை எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பல விதங்கள்ல வாய்ப்பு இருக்கு தனியா போனார்னா. இன்னைக்கு அவர் சொன்னதுலேருந்து அவர் தனியா போற மாதிரியான ஒரு சூழல் தான் நமக்கு கண்படு தென்படுது ஆக்சுவலா. ஸோ இந்த இந்த நிலையில வந்து அதிமுகவை பொறுத்த மட்டும் அதுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கு அதிமுக. அவர் அதோட தொண்டர்கள் வந்து மன ரீதியா ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்பது என்னுடைய கருத்து.
இந்த அரசியல் சம்பந்தமாக மெட்டீரியல் பாலிடிக்ஸ்ல அவர் என்ன முடிவெடுக்க போறாரு? தேர்தலுக்கான ஒரு அச்சாரமாக இதுல வந்து தெளிவுபடுத்திட்டாரு. தான் தான் முதல்வர் வேட்பாளர், எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, அதிமுகவுடன் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்பது மீண்டும் அறுதியிட்டு உறுதிபட அவர் கூறிட்டாரு அப்படின்ற விஷயத்த முன் முன் வச்சிருக்கீங்க. இப்ப கரூர் துயரம் சம்பவம் சம்பந்தமாக வந்து பல விஷயங்களை வந்து அவரு பேசியிருக்கிறாரு. உச்சநீதிமன்றம் வந்து உங்களை வந்து நங்கு நங்குன்னு கொட்டுச்சே, அதெல்லாம் நீங்க வந்து மறந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் வந்து மேற்கோ மேற்கோள் காட்டுறாரு. எஸ்ஐடி வந்து எப்படி அந்த எந்த கோரிக்கையும் இல்லாம நீங்க அமைச்சீங்க, அதெல்லாம் அவர் வந்து மேற்கோள் காட்டுறாரு. இவை இதெல்லாம் பல விஷயங்கள் மேற்கோள் காட்டுறாரு. அதற்கு முன்னதாக பேசிய ஆதவ அர்ஜுனாவுமே வந்து என்னென்ன கான்ஸ்பிரன்சி தியரிஸ் எல்லாம் வந்து முன் முன்பு கூறப்பட்டதோ அதற்கு சளைக்காமல் அவரும் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார். அந்த ப- பகுதியினுடைய மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை அந்த மேடையிலே முன்வைத்து அவர் பேசுகிறார். சிபிஐ என்கொயரி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, இவங்க ஒரு பக்கம் பொது வெளியில இப்படி கடுமையான ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா எப்படி சார் பாக்குறது?
இல்ல இல்ல அதாவது வந்து அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், அவங்க உச்சநீதிமன்றத்துல தவெக கேட்டது வந்து ஒரு உயர்மட்ட குழு, ரிட்டையர்டு ஜட்ஜி தலைமையில உயர்மட்ட குழு.
ரிட்டையர்டு ஜட்ஜ்
அவங்க உயர்மட்ட குழு போட்டு அதுல ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசரை போட்டிருக்காங்க, தமிழ்நாடு கேடரை சேர்ந்த வெளிமாநில ஐபிஎஸ் ஆபீசரை போட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் மானிட்டர் பண்ணுன்னு சொல்றாங்க. ஆனால் சிபிஐ என்கொயரி போட்டதுல வந்து தவெகவுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையா? அதுக்கு என்ன பதில்?
ம்.
என்ன பதில்? நீங்க என்ன சொன்னீங்க? சிவகங்கை காவல் காவல் மரணத்துக்கு சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு என்ன சொன்னீங்க?
அஜித்குமார்.
அஜித்குமார் மரணத்துல என்ன சொன்னீங்க? போய் பாஜக பின்னாடி ஒழிஞ்சிட்டாங்க, சிபிஐன்றது சிபிஐ என்பது வந்து பாஜக ஆர் எஸ் எஸ் கைப்பாவைன்னு சொன்னீங்கல்ல, அந்த கைப்பாவை பின்னாடி திமுக ஒழிஞ்சிக்கிச்சுன்னு தானே சொன்னீங்க.
ஆமா, ஆமா.
இன்னைக்கு இன்னைக்கு எப்படி சிபிஐ மேல உங்களுக்கு நம்பிக்கை வருது திடீர்னு? உச்சநீதிமன்றம் ஒரு குழு அமைச்சிருக்கு, நீதிபதி இருக்காரு, அந்த ரெண்டு ஐபிஎஸ் இருக்காங்க வச்சுக்கோங்க. ஆக்சுவலா கிரவுண்ட் லெவல்ல விசாரிக்கிறது சிபிஐ தானே. அப்போ உங்களுக்கு சிபிஐ மேல உங்களுக்கு நம்பிக்கை மாறிட்டு தான் சொல்லுங்க. சிபிஐ வந்து உத்தம புத்திரர்கள் நம்புறீங்களா? அவர்கள் புனிதர்கள் புத்தர்கள் நம்புறீங்களா? அவர்கள் ஆளுங்கட்சிக்கு ஏற்றபடி வேலை செய்ய மாட்டாங்கன்னு நம்புறீங்களா? சொல்லுங்க, அதெல்லாம் சொல்லுங்க. நீங்க தானே கைப்பாவைன்னு ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வச்சீங்க. இன்னைக்கு சிபிஐ விசாரணை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா? உச்சநீதிமன்றம் கண்காணிக்கிறது அடுத்த கட்டம், அது எப்படி கண்காணிக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஆக்சுவல் விசாரணை பண்றது சிபிஐ. அந்த சிபிஐ விசாரணையில உங்களுக்கு உடன்பாடு உண்டா இல்லையா? உச்சநீதிமன்ற நீதிபதி எஸ்ஐடி போட்டதை வந்து கேள்வி கேட்டார். சிங்கிள் நீதிபதி விசாரிச்சு போட்டுக்கூடாது, யார் கேட்டது, அது பெஞ்ச் தான் விசாரிச்சிருக்கணும், அதெல்லாம் சொன்னாரு. உயர் அதிகாரிகளை வச்சு நீங்க அறிக்கைகள்லாம் கொடுத்தீங்க, இன்டர்வியூ எல்லாம் கொடுத்தீங்க, அதெல்லாம் தவெகவை டேமேஜ் பண்ற மாதிரி இருந்தது. எல்லாமே விஜய் விஜய் பேசுற விஷயங்கள் தான். அதே மாதிரி செந்தில் பாலாஜியை லிங்க் பண்ணி தா ஆதவ் அர்ஜுனா பேசுற விஷயங்கள். அதாவது இவங்க தொடர்ந்து செந்தில் பாலாஜியை குறி வைக்கிறாங்க. தொடர்ந்து செந்தில் பாலாஜியை குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம் என்னன்னா, அந்த பகுதியில முதல்ல நீங்க ஏன் டிசம்பர் மாசம் அங்க போக போக இருந்ததை முதல்ல தேதியை மாத்துனீங்க, அது சொல்லுங்க.
டிசம்பர் மாசம் தானே பிளான் பண்ணிருந்தீங்க முதல்ல உங்க கூட்டம், ஏன் முன்னாடியே கொண்டு போனீங்க, அட்வான்ஸ் பண்ணீங்க? அப்ப கரூர் பகுதியில நீங்க முன்னாடி போக வேண்டிய காரணம் என்ன? ஆக்சுவலா வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால அங்க வந்து நீங்க வந்து அங்க போய் உங்க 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 சப்போர்ட் பேஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண வேண்டியிருக்கு. நீங்க அங்க பிளானை மாத்திட்டு நீங்க அங்க போனீங்க. அங்க போனதே வந்து செந்தில் பாலாஜியோட இன்ஃபுளுன்ஸை குறைக்கிறதுக்காக நீங்க அவரை குறி வச்சு தான் போறீங்க. இப்ப நீங்க அந்த சம்பவங்கள் வந்து இந்த நடந்த விதங்கள் விஷயங்கள் வந்து ஏகப்பட்ட கூட்டம் வந்தது, தள்ளுமுள்ளு வந்தது. நீங்க சரியான நேரத்துக்கு வந்திருந்தா அது அந்த கூட்டம் அவ்வளவு சேர்ந்திருக்காது, பார்த்துட்டு போயிருக்குன்றதெல்லாம் தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஆனா போலீஸ் சொன்ன பல விஷயங்களை நீங்க கேட்டீங்களா இல்லையா? பதினோரு நிபந்தனைகளை எத்தனை நிபந்தனைகளை நீங்க கடைபிடிச்சீங்க போன்ற பல விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே என்கொயரியில் இருக்கும்போது நீங்க பாட்டுக்கு சகட்டு மேனிக்கு வந்து நீங்க செந்தில் பாலாஜி மேலாம் நீங்க போய் சிபிஐ என்கொயரியில சொல்லுங்க. உங்களை சிபிஐ விசாரணை கூப்பிடறனால நீங்க கூட விசாரணையில இருக்கீங்க, கூப்பிட்டு போன உடனே போய் சொல்லுங்க, எனக்கு இந்தந்த ஆறு மேல சந்தேகம் இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, இந்தந்த அதிகாரிகள் மேல சந்தேகம் இருக்கு, இந்தந்த அரசியல்வாதிகள் மேல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்க தானே பஸ்ல கேமரா எடுத்திருக்கீங்க, அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் முதல்ல கொடுங்க. அதை அதை எஸ்ஐடியில கொடுத்தா நீங்க சொல்றீங்க, அது மிச்சம் மீதி ஏதாவது இருந்தா அதை கொடுங்க. கொடுத்துட்டு நீங்க விஜய் உட்பட எல்லாரும் போய் அங்க சொல்லுங்க, விஜய் இவ்வளவு பேசுறாருல, விஜய் அங்க போய் சொல்லட்டும். சிபிஐ மட்டும் விஜய் விஜயை வந்து விசாரணை கூப்பிடலைன்னா அது வந்து சரியான அணுகுமுறையா இருக்காது, முறையான விசாரணையா இருக்காது, முழுமையான விசாரணையா இருக்காது. அதனால விஜயை வந்து சிபிஐ விசாரணை கூப்பிடணும். ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு பேசினதெல்லாம் அங்க போய் சொல்லட்டும், அவரு யாரும் வேண்டாம்னு சொல்லல. அதே மாதிரி என்னென்ன சந்தேகம் இருக்கோ போய் சிபிஐ சொல்லுங்க, சிபிஐ என்கொயரி பண்ணட்டும். நீங்க தான் சிபிஐ மேல முழு நம்பிக்கை இப்ப வச்சிருக்கீங்களே, உங்க உங்க உங்களுடைய அணுகுமுறை மாறிடுச்சுல, அது கைப்பாவை இல்லை, நம்பிக்கைக்குரிய ஒரு ஆர்கனைசேஷன் நீங்க நினைச்சீங்கன்னா போய் எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லுங்க. அவங்க என்னென்ன விசாரிக்கணும்னு விசாரிக்கட்டும். அவங்க நீங்க வந்து இது நீங்க அரசியல்வாதியா நீங்க பேசுறது வேற விஷயம், பட் ஒரு விசாரணையின் போது நீங்க சொல்றதுன்றது வேற விஷயம். ஏன்னா நீங்க வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்து நீங்க சதின்ற விஷயத்த வெளியில பேசுனீங்க, மதுரை உயர்நீதிமன்றத்துல அதை நீங்க சொல்லவே இல்லை, சதின்ற விஷயத்த சொல்லவே இல்லை, விபத்துன்னு தான் சொன்னீங்க.
ஆமா.
உங்க ஜாமீன் பெட்டிஷன் வந்தபோது விபத்துன்னு தான் சொன்னீங்க. இப்ப நீங்க வெளியில என்ன வேணா பேசலாம் அரசியலுக்காக, விசாரணைன்னு வரும்போது அபிஷியலா நீங்க சொல்லும் போது யார் யார் மேல உங்களுக்கு சந்தேகம் இருக்கோ போய் சொல்லுங்க. அதே மாதிரி அவங்க யார் யார் அவங்க அவங்க நீங்க சொல்லி யார் யார் சந்தேகப்படுறாங்களோ அவங்க அவங்களை கூப்பிட்டு விசாரிக்கட்டும், அவங்க அவங்க தரப்ப சொல்லுவாங்க. அவங்க அப்போ என்ன முடிவெடுக்கிறாங்களோ விசாரணை கமிஷன் குழு வந்து முடிவெடுத்துக்கிட்டோம். அதை விட்டுட்டு நீங்க அரசியல் ரீதியாக நீங்க பேசுறதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு வெற்று கோஷம். நீங்க வந்து அங்க உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாம் நீங்க அங்க போய் சொல்லுங்க. விஜயும் வந்து அவர் என்னென்ன அவருக்கு மனசுல இருக்கோ அதெல்லாம் போய் சிபிஐ சொல்லட்டும், ரொம்ப நம்பிக்கை வச்சு சொல்லட்டும்.
ம்.
அவர் ரொம்ப நம்புற சிபிஐ வந்து நிச்சயமா வந்து அவர் எதிர்பார்க்கிற நியாயமான ஒரு விசாரணை நடத்துவாங்கன்னு அவரும் நம்புறாரு, நம்மளும் நம்புவோம், அவ்வளவுதான்.
இந்த முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்தது போல, சில மாதங்களுக்கு முன்னதாக நீங்கள் கூறியது போல அஜித் குமாரனுடைய இந்த லாக்அப் மரணத்திற்கு இது வந்து ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய கைப்பாவை என்று கடுமையான விமர்சனத்தை பொதுவெளியில் முன்வைத்திருந்தார். இப்போது அதே சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பொழுது அவர் ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தாரு, நீதி வெல்லும் அப்படின்னு ஒரு விஷயத்த. அப்போ சிபிஐ வந்து இவங்க இவங்களோட பேரும் அது கிடையாது. அதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, உச்சநீதிமன்றத்துல அதையும் நீங்க மேற்கோள் காட்டுனீங்க. அப்ப இந்த இன்னைக்கு நடந்த அந்த மீட்டிங்ல இதையும் அவர் அட்ரஸ் பண்ணியிருக்கணும்ல சார். இப்போ அவர் சொல்றாரு, உச்சநீதிமன்றத்துல நீங்க போனீங்க, உச்சநீதிமன்றம் நீங்க போனீங்க, அ நீங்க வந்து நீ கீழமை நீதிமன்றத்துல எஸ்ஐடி அமைச்சது, இதெல்லாம் அந்த நடந்த விஷயங்கள் எல்லாம் அவர் விவரிச்சு சொல்றாரு.
கண்டிப்பா அட்ரஸ் பண்ணிருக்கோம்
ஃபைன். பட் ஆனா சிபிஐக்கு வந்து அ உத்தரவிட்டிருப்பது என்பது நாங்கள் வந்து அந்த கோரவில்லை, அது நாங்கள் உறுதியாகத்தான் இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த நே-, இந்த சமயத்துல தருணத்துல அவங்க விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துலயும் இருக்காங்கல்ல
சார். இன்னொரு விஷயம் சார், சென்னை ஹைகோர்ட்ல அந்த தனி நீதிபதி வந்து பலவிதமான டிசிஷன்ஸ் எடுத்தாரு.
ம்.
அதெல்லாம் கவர்மெண்ட் சொல்லி அவர் எடுக்கல சார். அவரு அவர்கிட்ட ஒரு கேஸ் வருது, இனிமேல் இந்த மாதிரி கூட்டங்களுக்கெல்லாம் ரோட் ரோக்கோ சாலை சாலை வளம்லாம் நீங்க அனுமதிக்க கூடாது, இதுக்கு ஒரு எஸ்ஓபி ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் போடணும், போட்ட பிறகுதான் நீங்க அனுமதிக்கணும், அது வரையும் இது எல்லாத்தையும் நிறுத்தி வைக்கணும் தான் அந்த கேஸ் போச்சு. ஆக்சுவலா தனி நீதிபதிட்ட போச்சு. அப்ப தனி நீதிபதி என்ன பண்ணாரு, அவர் அந்த கேஸ்ல வந்து பலவிதமான கருத்துக்களை சொன்னாரு, எஸ்ஐடியை போட்டாரு, ஆஹ் அதுக்கு பலவிதமான கருத்துக்கள் விஜயை பத்தி எல்லாம் பலவிதமான கருத்துக்கள் சொன்னாரு. இதெல்லாம் வந்து திமுக சொல்லியோ இல்ல அரசாங்கம் சொல்லியோ அவர் பண்ணாரு. அவரு ஒரு நபர் கமிஷன் போட்டது போன்ற விஷயங்கள்லாம் கவர்மெண்ட் ப்ரொபோஸ் பண்ணாங்களா? கவர்மெண்ட் எங்க சார் ப்ரொபோஸ் பண்ணாங்க? நீதிபதியே பண்ணுது சார் அது. அப்ப நீதிபதியே பண்ணதுக்கு பண்ணதுக்கு ஸ்டாலின் எப்படி அவர் பொறுப்பெடுத்துக்க முடியும் அவர் ஆக்சுவலா?
ம்.
அதாவது வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து ஒரு நபர் கமிஷனை வந்து ஒரு நபர் கமிஷனை வந்து சுப்ரீம் கோர்ட்டை வந்து அதை அதை இது பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க, அதை கண்டுக்கல, அதை வந்து சிபிஐ என்கொயரி இருக்கிறதுனால அதை வந்து வேண்டாம்னு சொல்லிட்டாங்க வச்சுக்கோங்க. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னன்னா, ஒரு நபர் கமிஷனை வந்து அன்னைக்கு சம்பவம் நடந்த இரவே வந்து ஸ்டாலின் போட்டார். ஆக்சுவலா வந்து எஸ்ஐடி போட்டது யாரு? எஸ்ஐடி போட்டது வந்து தனி நீதிபதி தானே போட்டாரு. எஸ்ஐடி போட்டது தனி நீதிபதி தானே போட்டாரு. ஸோ அப்படி தனி நீதிபதி எஸ்ஐடி போடும்போது அதை வந்து நீ இது கேட்டாங்களா? தமிழ்நாடு அரசு வந்து எஸ்ஐடி போட சொல்லி கேட்டாங்களா? ஏன் அவங்க போட்டாங்க ஆக்சுவலா? அது சாதாரண சிபிசிஐடி விசாரணையிலோ லோக்கல் போலீஸ் விசாரணையிலோ இருக்கும்போது எஸ்ஐடி கேட்டது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கிடையாது, அது அவர்களே போட்ட ஒரு விஷயம். யாரு? கோர்ட்டு சொல்லி தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டது. கோர்ட்ல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்கவே இல்லை. தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணது என்னன்னா, அந்த ஒரு நபர் கமிஷனை அன்னைக்கு ராத்திரியே போட்டாங்க. ஆக்சுவலா அன்னைக்கு ராத்திரியே ஒரு நபர் கமிஷனை போட்டுட்டு சிஎம் வந்து கரூருக்கு போனார். அதுதான் அன்னைக்கு நடந்தது ஆக்சுவலா. ஆனால் எஸ்ஐடி போட்டதுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை, தனி நீதிபதியே போட்டார். அப்ப தனி நீதிபதியோட செயல்களுக்கு முடிவுகளுக்கு அரசாங்கம் எப்படி எப்படி பொறுப்பாகும்? ஸோ உச்சநீதிமன்றம் வச்ச கூட்டுன்றது வந்து அவர்கள் வந்து உச்சநீதிமன்றம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கூட்டு வைக்கல. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், ரிஜிஸ்ட்ராரை கேள்வி கேட்கறாங்க.
நீதிமன்றத்தை. ம்.
ரிஜிஸ்ட்ராரை எப்படி அந்த கேஸ் அவர்கிட்ட போச்சு, இது எப்படி நீங்க இந்த முடிவெல்லாம் எடுத்தீங்க, எதிர்பார்ட்டிக்கு எப்படி நோட்டீஸ் கொடுக்காம நீங்க இது பண்ணீங்கன்னு ரிஜிஸ்ட்ராரை கேட்கறாங்க. ஆக்சுவலா தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்க கேட்கவே இல்லையா? அவங்க இந்த அடிப்படை விஷயத்தை எப்படி விஜய் புரிஞ்சுக்காம போனாரு?
ஸோ பாயிண்ட் அதனால தான். அதனால வந்து விஜயோட புரிதல் வந்து இந்த விஷயத்துல சரியில்லை. அவருடைய புரிதல் வந்து தனி நீதிபதியோட முடிவுகளுக்கு எஸ்ஐடி முடிவுக்கு காரணம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிடையாது. தனி நீதிபதியை கேள்வி கேட்டது உச்ச நீதிமன்றம், தனி நீதிபதி தான் கேள்வி கேட்டது. தமிழ்நாடு அரசு அது கேள்வி கேட்கல. தமிழ்நாடு அரசோட அதிகாரிகள் பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தது கேள்வி கேட்டது. ஆனால் எஸ்ஐடியை பத்தி வந்து கேள்வி கேட்டது வந்து தனி நீதிபதி கேள்வி கேட்டது, உச்ச நீதிமன்றம் தனி நீதிபதி கேள்வி கேட்டது. அப்படின்லாம் இருக்கும்பொழுது நீங்க வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து குறை சொல்றது அர்த்தம் இல்லை. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உச்ச நீதிமன்றம் விஷயத்தை சொன்ன பிறகு அவங்க எஸ்ஐடியை தன்னோட வேலையை விட்டுட்டு எல்லா கேஸ் பேப்பரெல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அவங்க பேசாம போயிட்டாங்க. இனிமேல் நீங்கள் நம்பிக்கை வச்சிருக்கிற சிபிஐ அதுதான் விசாரிச்சு முடிவு பண்ணணும். அந்த சிபிஐட்ட நீங்க எல்லா விஷயத்தையும் போய் சொல்லுங்க. அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க, அவங்க என்ன முடிவுக்கு வராங்கன்னு பார்க்கலாம். அவங்க ஏற்கனவே வந்து கரூர் போலீஸ் ஸ்டேஷன்ல பதிவான எஃப்ஐஆர் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த அந்த எஃப்ஐஆர்ல தான் சிபிஐ ஒர்க் பண்றாங்க. அது புது எஃப்ஐஆர் ஏதாவது போடுவாங்களா, இல்லை சார்ஜ் ஷீட்ல யாராவது புதுசாக சேர்ப்பாங்களா, சார்ஜ் ஷீட் எப்போ ஃபைல் பண்ணுவாங்க, தேர்தல் போது தான் ஃபைல் பண்ணுவாங்களா, அதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்குமா, இல்லை ஒழுங்கா விசாரணை நடக்குமா, இல்லை தவெக நினைக்கிறபடி அது திருப்தியான விசாரணையா இருக்குமா, அதெல்லாம் நமக்கு இப்ப தெரியாது. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் தகவல் எல்லாத்தையும் போய் சிபிஐ சொல்லுங்க.
ம்.
அவர்கள் என்ன ப்ரொசீட் பண்றாங்க பார்க்கலாம். யார் மீது நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்களோ, எந்த செந்தில் பாலாஜி மீது குற்றம் சாட்டுகிறீர்களோ அவர் தரப்பையும் கூப்பிட்டு விசாரிக்கட்டும். அவர் தனக்கு தெரிந்த உண்மைகளை சொல்லுவாரு. சிபிஐ முடிவு பண்ணட்டும், அவ்வளவுதான்.
இதுல எனக்கு இறுதியான ஒரு ரெண்டு விஷயங்கள் இருக்கு சார். அவரு திரு ஆதவ் அர்ஜுனா என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, சட்டமன்றத்துல எங்களை பத்தி அவதூறா பேசினாங்க. ஒரு வீடியோ, பிரத்யேகமாக ஒரு வீடியோவை வந்து முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருந்தார். தன்னுடைய தொண்டனை அ இழப்பதற்கு எந்த தலைவனும் விரும்ப மாட்டான் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. ஆனால் முரசொலி தலை ஒரு தலையங்கம் ஒண்ணு வந்துருச்சு பாத்தீங்களா? அதுல என்ன சொல்லியிருந்துச்சு? தவெக கொல்லும் நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. அப்ப அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற வெறுப்பை வந்து முரசொலியில காமிச்சிட்டாங்க. ஆனா வெளியே வந்து நாடகம் போடுறது அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் மேற்கோள் காட்டுறாரு. அதே போல விஜய் அவர்களோட ஸ்பீச்ல இன்னொரு நான் முடிச்சிடுறேன்.
எங்க தவெக
இதே விஜய் அவர்களோட ஸ்பீச்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, மதுரை நீதிமன்றத்துல ஒரு அவங்க கோரிக்கை வைக்காமலே ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்றாங்களாம். முதல்வர் அவர்களே, நீங்க இந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து அப்படியே இயற்கையா நடந்துருமா? போதையில அப்படியே அதிகார போதையில தள்ளாடுறீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்.
இல்ல, நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா வந்து சீஃப் மினிஸ்டர் சொன்ன விஷயம் என்னன்னா, தன்னுடைய தொண்டர்கள் வந்து மரணம் அடைவதை எந்த தலைவர்களும் விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு சொன்னார். அது நியாயமான ஒரு விஷயம். அவர் நேரடியா வந்து விஜயை குற்றம் சாட்டலை. விஜய் அந்த மாதிரி நினைச்சிருக்க மாட்டாரு. அது இயல்பா ஒரு விபத்து மாதிரி நடந்து போச்சுன்றதுதான் முதல்வர் சொன்ன ஒரு விஷயம். ஆக்சுவலா முரசொலியில் எழுதினது தவெக கொல்லும் நீதி வெல்லும் அப்படின்னா, தவெக வந்து சதி என்ற விஷயத்தை கையில் எடுத்து பேசும்போது அந்த விஷயங்கள்லாம் பொய்த்து போகுன்றதுதான் அர்த்தம். அதுக்கு ஆக்சுவலா அந்த விஷயங்கள் பொய்த்து போகும், உண்மையான விஷயங்கள் வெளியில வரும்ன்றதுதான் தலையங்கத்தோட எசன்ஸா நான் பாக்குறேன். அதோடைய அது சொல்ற விஷயமா நான் பாக்குறேன். அதனால வந்து முரசொலி எழுதின தலையங்கத்துக்கும் வந்து முதல்வர் சொன்னதுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஒரு தலைவன் அதை விரும்ப மாட்டான்றது அவர் ஒரு தலைவர், அவர் ஒரு முதல்வர்ன்ற ரேஞ்சில இந்த ஒரு அரசியல் கட்சியின் தலைவர்ன்ற ரேஞ்சில இதை சொல்றாரு. ஆனா ஒரு கட்சின்ற முறையில நீங்க பல குற்றச்சாட்டுகளை செந்தில் பாலாஜி மேல வைக்கிறீங்க, திமுக மேல வைக்கிறீங்க. அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது ஒரு கட்சியுடைய கடமை. அந்த கட்சி சொல்லுது நீங்க சொல்றதெல்லாம் பொய்த்து போகும், நீதி தான் வெல்லும்னு அவங்க சொல்றாங்க, திமுக தரப்புல சொல்றாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு அதுல? அதனால அதெல்லாம் சொல்லி விமர்சனம் பண்றது வந்து சரியான அணுகுமுறையா தெரியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க என்ன சந்தேகம் வேணா தெரிவிங்க, எல்லாத்தையும் சிபிஐ கிட்ட போய் சொல்லுங்க சார், சிபிஐ கிட்ட சொல்லுங்க, அவங்க முடிவு பண்ணட்டும், அவங்க யாரை சந்தேகப்படுறாங்களோ கூப்பிட்டு விசாரிக்கட்டும், அந்த விசாரணைக்கு அப்புறம் அவங்க முடிவு பண்ணட்டும். நீங்களா வந்து வெளியில வந்து அரசியல் ரீதியாக இந்த அரசாங்கத்துக்கு, இந்த திமுக அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம ஒண்ணு சொல்லணுன்றதுக்காக நீங்க பல விஷயங்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எல்லாத்தையுமே விசாரணை குழுவிட்ட போய் சொல்லுங்க, சிபிஐ கிட்ட, அவங்க முடிவு எடுக்கட்டும்.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.